Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாஜக மாநில தலைவர் Annamalai யின் அறிக்கை. ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சொத்து வரி, பதிவு கட்டணம், கட்டுமான பொருட்கள் விலை என அனைத்தையும் உயர்த்தி மக்களின் சொந்த வீடு கனவை தகர்த்தது திமுக அரசு. இப்போது வீட்டு வரைபட அனுமதி கட்டணத்தையும் 2 மடங்குக்கு மேல் உயர்த்தி அதிர்ச்சி கொடுத்துள்ளது. சென்னை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகள் என அனைத்து பகுதிகளிலும் இந்த சுயசான்று அடிப்படையிலான வரைபட அனுமதி கட்டணம் 2 மடங்குக்கும் அதிகமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வரைபட அனுமதி வழங்குவதை எளிதாக்குவோம் என திமுக வாக்குறுதி வழங்கியது. சென்னையில் 1000 சதுர அடி இடத்துக்கு அனுமதி வழங்க 40,000ஆக இருந்த கட்டணத்தை 1 லட்சம் ஆக்கியிருப்பதுதான் எளிமையாக்குவதா? ஏற்கனவே தாமதமின்றி அனுமதி பெற பல தரப்பினருக்கும் கமிஷன் கொடுக்கும் நிலை இருப்பதாக தெரிகிறது. இந்த சூழலில் சுயசான்று அடிப்படை என கூறி லஞ்ச ஊழலை திமுக அதிகாரப்பூர்வமாக்கி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதிக கட்டணம் செலுத்தினால் நேரில் சென்று பார்வையிடாமல் உடனே அனுமதி வழங்குவோம், குறைந்த கட்டணம் செலுத்தினால் தாமதமாக்குவோம் என கூறுகிறதா திமுக அரசு? மக்கள் எதிர்பார்த்தது சிக்கலற்ற நடைமுறைகள் மூலம் தாமதமின்றி அனுமதி வழங்குவதையே தவிர 2 மடங்கு அதிக கட்டணத்தை அல்ல. உடனடியாக பகல் கொள்ளை கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும். வழக்கமான கட்டணத்தையே சுயசான்று அடிப்படையிலான அனுமதிக்கும் வசூலிக்க வேண்டும் என Annamalai வலியுறுத்தியுள்ளார். கட்டணங்கள் முன்னறிவிப்பின்றி உயர்த்தப்பட்டுள்ளதால் வீடுகள் விலையும் அதிகரிக்கும் என கட்டுமானத்துறையினர் புகார் தெரிவித்துள்ளனர். கட்டட அனுமதியின் போது ஒரு சதுர அடிக்கு 60 ரூபாய் இருந்த கட்டணம் இப்போது 126 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இது உள்ளாட்சி அமைப்புகளின் நிலைக்கு ஏற்ப மாறுபடும். உதாரணமாக சென்னையில் 8,900 சதுர அடிக்கு டிமாண்ட் நோட்டீஸில் உள்ள புதிய கட்டண விவரத்தை பார்க்கலாம்.